யார் அவர் பேர் என்ன, எட்வின் ரூசோ, அவங்களுக்கும் இதில் ஒரு கோரிக்கை வைக்க, நீங்கள் வந்து இந்த ஜான் ஜெபராஜ் மற்றும் ரீமா சிஸ்டர் அவங்க இணையறதுக்கு பாடுபடுங்க. இது உங்கள் Thoothukudi village man Keba. Hello friends, இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோங்கிறது உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும். ஜான் ஜெபராஜ் அவங்க ஆடியோ ரிலீஸ் பண்ணது எல்லாருக்குமே தெரியும். இது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பலர் அதை கேட்டிருப்பீங்க, ஃபுல்லாகவே கேட்டிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் அவர் ரொம்ப முக்கியமாக சொல்றது என்னன்னா, அதாவது அசிஸ்டன்ட் பாஸ்டர் தான் ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய இந்த நிலைக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜான் ஜெபராஜ் ஐயா பேசியிருந்தாங்க. அந்த அசிஸ்டன்ட் பாஸ்டர் பேர் என்னன்னா எட்வின் ரூசோ. பக்கத்துல போட்டோ இருக்கு. அவர் வந்து நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். ஜான் ஜெபராஜ் தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவர், எட்வின் ரூசோ தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர். ஒரு கிளிப்பிங் இப்போ, அதாவது ஆடியோ கிளிப்பிங் இப்போ நம்ம கேட்போம்.
அவனுங்க வந்து அன்னைக்கு வச்ச பெரிய டிமாண்ட் என்னன்னா, அந்த அசோசியேட் வந்து அவர் வச்ச பெரிய டிமாண்டே என்னன்னா, நான் கோயம்புத்தூருக்கு திருப்பி வரக்கூடாது, கிங்ஸ் ஜெனரேஷன் சபையை ஆரம்பிக்கக்கூடாது, இந்த பேரே இருக்கும் கிங்ஸ் ஜெனரேஷன்ற பேரே இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் நான் எங்கேயுமே இல்லை, உலகத்தில் எந்த மேடையிலையும் நான் ஊழியம் பண்ண ஏறக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லுவார். இப்போ அவரை பற்றி நான் ஒரு கேள்வி கேட்குறேன். என்னை அழைச்சது ஆண்டவர், நீ யார்ரா என்னை நிறுத்துறதுக்கு? ஒன்ன மாதிரி துரோகிகளையே அவர் இன்னும் சோறு போட்டு காப்பாற்றிட்டு இருக்காரு. என்னை மாதிரி நல்லவனை அப்புறம் அவர் கைவிடுவார்? ஆனால் இந்த மாதிரி துரோகியை நான் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை மிஸ்டர் அசோசியேட். இந்த மாதிரி ஒரு எச்ச வேலையை பண்ணுற ஒரு துரோகியை நான் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. கிராஸ்கட் ரோட்டில் ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கிறீங்க, சிவானந்தா காலனியில் ப்ராப்பர்ட்டி வச்சு ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கிறீங்க, கோவை புதூரில் ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கிறீங்க, கோயம்புத்தூர்லேயே கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட ப்ராப்பர்ட்டி லேண்ட் பெரிய பெரிய ஏக்கர் கணக்கில் நீங்கள் வச்சுருக்கிறீங்க. ஊட்டியில் இடம் இருக்குது, கொடைக்கானல் இடம் இருக்குது, எல்லாம் வச்சுருக்கிறீங்க, தேட்டர் வச்சுருக்கிறீங்க. நீங்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே உங்களுக்கு சொத்து இருக்குது. ஆ ஆனாலும் அந்த புத்தி மாறலையே உங்களுக்கு. உங்கள் மனைவிக்கு உங்களுக்கு இருந்த சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவன் பயன்படுத்தி உள்ளே பூந்து பெரிய பிரச்சனையாக்கி பெர்மனெண்ட்டாக அவன் பிரித்து விட்டுருக்கிறான். இவ்வளவும் அவன் பண்ணியிருக்கிறான். இப்போ நான் ஊரில் கடந்த ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் எங்கள் ஊர் செங்கோட்டையில் ஒரு கடைக்கு போயிருக்கிறேன். போயிருக்கும்போது இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து நான் இத்தனைக்கும் அமைதியாக இருக்கிறேன். சபை ஜனங்கள் இதை கவனிக்கணும். இவ்வளவு நடந்தும் நான் அமைதியாக இருக்கிறேன், ஒரு வார்த்தை பேசலை, அமைதியாக இருக்கிறேன் நான். என்னை பார்ப்பதற்காக இந்த பெண் வீட்டார் எல்லாம் ஃபேமிலி அங்கே வந்திருக்கிறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸும் நாலஞ்சு பேர் அங்கே வந்திருக்கிறாங்க. நாங்கள் எல்லோரும் கடைக்கு காய்கறி வாங்க போனோம். எனக்கு நான் வீட்டை விட்டு வெளியே வந்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி, மனசு நிம்மதியாக இருக்கணும்னு வெளியே வரேன் நான். அந்த கடையில் நிற்கும் போது எங்கள் ஊரில் ஒருத்தர் அதை எனக்கு தெரியாமல் வீடியோ எடுத்து அந்த வீடியோவை எல்லாருக்கும் அனுப்புகிறார். எல்லாருக்கும் அனுப்புனா குறிப்பிட்ட ரெண்டு பேருக்கு அனுப்புகிறார்.
கிளிப்பிங் கேட்டிங்களா? நம்ம ஜான் ஜெபராஜ் ஐயா பேசினதை கேட்டிருப்பீங்க. அதாவது ஜான் ஜெபராஜ் ஐயாவை பொறுத்தவரை இந்த அசிஸ்டன்ட் பாஸ்டரால தான் அவருக்கு இவ்வளோ பிரச்சனை. அசிஸ்டன்ட் பாஸ்டர் ஒரு துரோகி, அவரை நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்றாப்புல. அது போக அவர் மேல செங்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் வேற ஃபைல் பண்ணியிருக்காப்புல. ஜான் ஜெபராஜே சொல்றாப்புல, அசிஸ்டன்ட் பாஸ்டருக்கு ஆயிரம் கோடிக்கு சொத்து வச்சிருக்கான்னு சொல்றாரு. அப்புறம் ஆயிரம் கோடிக்கு சொத்து வச்சிருக்கவருக்கு எதுக்கு உங்க காசுக்கு ஆசைப்பட போறாரு? எதுவுமே லாஜிக்கா இல்லையே. அந்த கிஸ் கொடுத்த இதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு லேடி, ஃபுல்லாக லேடி தான் கமெண்ட் பண்றாங்க ஜான் ஜெபராஜ் சப்போர்ட் பண்ணி. அதுக்கு ஒரு லேடி கமெண்ட் பண்ணியிருக்கு, ஜீசஸ் கிஸ் கொடுத்தா தப்பா, அதை மாதிரி தாங்க ஜான் ஜெபராஜ் இப்படி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்டவங்க திருந்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அவங்களுக்கு வேதாகமத்துல பத்தி தெரியல அப்படிங்கிறது தான் உண்மை. ஜான் ஜெபராஜுக்கும் வேதாகமத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. எதுக்கு ஜான் ஜெபராஜ் இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ண நினைக்கணும்? பாஸ்டரா இருந்துட்டு அப்படி பண்ணலாமா? வரம் பெற்றவர்கள் பண்ணலாமா? அதுக்கு அந்த பெண் வீட்டார் இப்போ பின்வாங்கிடுவாங்கன்னு நினைக்கேன். ஆனா நீங்க வந்து உங்க குடும்பத்தோட இணைய பாருங்க. அடுத்த மாசம் உங்க ஜெயின், உங்க பையனுடைய பிறந்த நாள் வருது. அப்போ உங்க குடும்பத்தோட இணையுங்க, எல்லாத்தையும் மறந்துடுங்க. கொஞ்ச நாள் நீங்க சொன்ன மாதிரி ரெஸ்ட் எடுங்க. ஊழியம் வந்து இது ஏதோ நீங்க பணத்துக்காக பண்ற ஊழியம் மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போதைக்கு உங்ககிட்ட காசு இல்லாத மாதிரி இருக்கு, அதுக்காக தான் இந்த டிக்கெட் போட்டு விற்கிற மாதிரி தெரியுது. எனக்கு தெரிஞ்சு எயிட்டி பர்சன்டேஜ் இதை பாய்காட் பண்ணிடுவாங்க. ஜான் ஜெபராஜ் விசிறிகள் மட்டும், அந்த ஒரு கூட்டங்கள் இருக்கு, அந்த கூட்டங்கள் மட்டும் வேணா, அது வேணா ஒரு ஜான் ஜெபராஜுக்காக அந்த டிக்கெட்டை வாங்குவாங்க. அந்த அசிஸ்டன்ட் பாஸ்டர் இடத்துல யார் இருந்தாலும் இதே தான் பண்ணியிருப்பாங்க. என்ன தோணும்? ஐயோ நம்ம பாஸ்டர் அம்மா ஆஹ் பிள்ளை பாவம் அப்படிதான் எல்லாத்துக்கும் தோணும். அவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு தெரியுமா, பழமொழி. அதுக்கு நம்ம ஜான் ஜெபராஜ் ஐயா தான் உதாரணம். இந்த ஆடியோ வெளிவிடாம இருந்திருந்தா கூட ஜான் ஜெபராஜ் அவர்கள் பண்ணது யாருக்கும் தெரியாம போயிருக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி ஈஸியா உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்காது, நீங்க ஈஸியா மேரேஜும் பண்ண முடியாது. உங்களுக்காக அங்க கூட்டம்லாம் சேரும்னா இந்த இளைஞர்கள் கூட்டம் சேரலாம். டான்ஸ் ஆடுறதுக்கு ஜாலியா வந்து அவங்க இந்த பப்புக்கு போற மாதிரி உங்க கூட்டத்துக்கு வந்து வேணா டான்ஸ் ஆடிட்டு போகலாம், அவ்வளோதான் தவிர உங்களால ஒரு ஆத்மா கூட ஆதாயப்படுத்த முடியாது இயேசு கிறிஸ்துக்காக. நீங்க படுத்துற ஆத்துமாலாம் எல்லாம் சடுதியில போய் தான் உழுது. ஜான் ஜெபராஜ் அவர்கள் குடும்பம் இணையணும் அப்படிங்கறக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணுங்க. அவங்க சபையில் உள்ள மூப்பர்கள், ஜான் ஜெபராஜ் உங்களுக்கு வேண்டிய ஆட்கள், நம்ம செங்கோட்டையில வேண்டிய ஆட்கள் இருந்தீங்கன்னா அவங்ககிட்ட சொல்லுங்க, நீங்க மனைவி பிள்ளைகள் கூட சேருங்கன்னு சொல்லுங்க. யாருக்காவது முடிந்தால் அதை இணைப்பதற்கு வழியை பாருங்க, அதுதான் முக்கியம். இப்போ அந்த பாஸ்டர் யார், அவர் பேர் என்ன, எட்வின் ரூசோ, அவங்களுக்கும் இதுல ஒரு கோரிக்கை வைக்க, நீங்க வந்து இந்த ஜான் ஜெபராஜ் மற்றும் ரீமா சிஸ்டர் அவங்க இணையறதுக்கு பாடுபடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜான் ஜெபராஜுக்காகவும் ஜான் ஜெபராஜ் மனைவி மற்றும் அந்த குழந்தை ஜெயின், அடுத்த மாதம் அந்த பையனுக்கு பர்த்டே வருது, அதில் ஜான் ஜெபராஜ் கண்டிப்பாக கலந்துக்கணும், குடும்பமாக வீடியோ போடணும். Okay friends, bye bye bye.